Hi friends, காலை வணக்கம். மைந்தாங்கலுக்கு வந்திருக்கிறோம். மழை வரா மாதிரியே இருக்குது. கொடையும் எடுத்துன்னு வரல. எங்கேயுமே மேய்ச்சல் இல்லை. தான் வச்சுட்டு வெஸ்ட் வச்சு வச்சுட்டு வந்துக்கிறேன். சாயந்தரமாக போய் கட்டி விட்டா துண்டுவாங்க. பேர் வேற சொல்லாத காரண ஒருத்தர் பேரை சொல்லிடலாமா? ஹ ஹ ஹ. தீனி இல்லாத கூட நின்று மேய மாட்டேந்தான். அதுக்கு முன்னே விட்டு உக்காந்து கிடப்பேன். ஏய் கருப்பி இப்படியா பேர் சொல்லிடலாம். ஒருத்தர் ஒருத்தர் தான். கருப்பி மாயா கருப்பி இந்தா இந்தா. இப்போ தான் கருப்பி ரெண்டு குட்டி போட்டுக்கிறா. ரெண்டும் போட்ட குட்டி. இவ கையில் கையில கையில் இந்தா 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 அப்படியே. இதை ஒருத்தன் தோக்குறான். அதான் முதல்ல பூந்துக்குது இதுங்காட்டியும். இவ பட்டை பொண்ணு. இவ பேர் ஒட்டகம். ஹ ஹ. வெள்ள வெள்ள இந்தா இந்தா இந்தா. இவ தான் வெள்ளை. இவ பசங்க மூணு பேர் தோக்குறாங்க பாரு. பட்டை பையன் கண்மணி இவ, அவன் மொசலு. இவ பேர் அம்மு, அவன் மைக்கேல். அத்தியாரம் உடச்சி போட்டுக்கிறாங்க. தூண்டல, அது நல்லாவே இல்லை அது. அவன் வெள்ளை பொண்ணு.
ஹா, இவன் மயில் மயிலே மயிலே இந்தா இந்தா. இவ தான் குதிரை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வீட்டுக்கு வந்தவ. சரி குதிரை சனியாகிறா. இவன் பசங்க மூணு பசங்களை காட்டுறான். அது உக்காரான் பாரு, ராசு அவன் பேர். இவ போகிறாள். இவன் அலாட்டு. இது தாலாட்டை காட்டுறேன். அதை போகிறாள் அவள் தாலாட்டு. இவ ஒரு நாமக்காரி. இவ தான் குட்டியம்மா. குட்டியம்மா குட்டியம்மா ஹா வா வா வா. இவ நாமக்காரி. வாமா வாமா. இந்த கண்ணுக்குட்டி வர சும்மா இருக்க மாட்டேங்குது. இவ கருவாச்சி. இவளுடைய பொண்ணு அவ கருவாச்சி. இவ தான் கருவாச்சி. இவளுடைய பொண்ணு அம்முலு. இதோ இவ தான். இவ பேர் அம்முலு. அமுலே அமுலே இவளுடைய பொண்ணு. இவ அழகி. காதில் வெள்ளையாக்குது அவ பேர். அழகியோட அம்மாவை காட்டுறேன். ஒட்டகம்னு சொன்னேன் அவ தான். அவன் பட்டை பொண்ணு. இன்னும் யார் இருக்கிறாங்க? அழகி அமுலு. அழகியோட அம்மா அதாவது பாரு, ஒட்டகம். இவன் கயலோட புள்ள ஒருத்தனா, இன்னொருத்தன் இருக்கிறான் காட்டுறேன். இந்த இருக்கிறான் பாரு, அவன் தான் கயலோட புள்ள. இவன் வந்து அம்முவோடைய புள்ள. இவ இருக்கிறாள் அம்மு. இவ வந்து வெள்ளை பொண்ணு. அஞ்சு குட்டி போட்டதில் ஒன்று தான் வச்சுக்கிறேன். நாலு சேல்ஸ் பண்ணிட்டேன்.
இவன் பேர் அப்புனு. வெள்ளை பொண்ணுன்னு சொன்னேன்னா அவள் அவளுடைய புள்ள அது வருகிறாள். அவள் புள்ள அப்புனு. கையில் குட்டியம்மாவா? எனக்கு முன்னாடி சிம்லாடு வச்சுக்கிறாங்க. நல்லா நின்று மேய மாட்டான். நான் இங்கே வர பொழுது போய்விட்டது. ஏய் வாங்க வாங்க. பின்னாடி தான் வருது. என்னது கத்திங்கிறா முசல? கையில் வா. போங்க போங்க, போயிட்டு போயிடுச்சு போங்க. அவங்களாம் ஆறு மணிக்கு தான் வருவாங்க. சிம்லாட்டுக்காரர் சொல்கிறேன். மயில ரோடு தாண்டி ஆச்சு. ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் தடா. வீட்டு பின்னாடி வந்து விட்டோம். வீடு பின் பக்கமாக இருக்கின்றது.
ஏய் ஹா ஹா தண்ணி எடுத்து வச்சாங்களான்னு தெரில. Bye friends.